எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
பல டிவி சேனல்ல தன்னோட ஜோதிட வித்தைகளை காட்டி தாய் போல் பேசி ஜோதிட ரகசியங்கள்ல அவரவருக்கு தகுந்த பலன்களை சொல்றதுல இவங்களை போல யாரும் இல்ல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
திருப்பூர் போட.
அவங்க இன்னைக்கு நம்ம சேனல்ல விருச்சக ராசியின் பலன்களை பத்தி பேச வந்திருக்காங்க. அவங்களும் கண்டினியூஸா நம்ம சேனல்ல இருக்கிற எல்லா ப்ரோக்ராம்லயுமே வந்து பங்கேற்றிருக்காங்க. அஸ்ட்ரோ திருமதி ஏஎம்பி எம்டி கனகாம்பாள் அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ம் Rajanilai டிவி சார்பில் வந்து உங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். ஒரு சிறந்த ஜோதிடருக்கு வ- வர வைத்து இது நாள் வரை பேசிட்டு இருந்தோம். விருச்சிகம் அப்படிங்கிறது காலச்சக்கரப்படி எட்டாம் ராசிக்குரியது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இந்த rajanilai டிவி நேயர்கள் வந்து உங்களுடைய ராசி பலன் கேட்கறதுக்காக காலையிலேருந்து வெயிட் பண்ணி எப்படா விருச்சிக ராசி பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அழகா அற்புதமாக அந்த நேயர்களுக்கு வேண்டியும் எங்களுக்கு வேண்டியும் பலன்கள் ராசி பலன்களை சொல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கங்கய்யா. குருவே சரணம்.
ம்
ஓம் சிவாய நம. Rajanilai டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். குரு பெயர்ச்சியின் குருவருள் கிடைத்தால் திருவருள் கிடைக்கும் அந்த போல குருவாகி இருந்து எங்களுக்கு வழி நடத்தக்கூடிய மருதமலை ஐயா அவர்களுக்கு எனது முதல்கண் வணக்கத்தையும் ஆசைகளையும் நான் முடிக்கிறேன்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
என்னன்னா, எப்பயுமே ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையில முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிறப்ப மாதா வந்து பிதாவை அறிமுகப்படுத்துறாங்க, பிதா வந்து குருவை அறிமுகப்படுத்துறாரு. குரு தான் இறைநிலையை அடையிறதுக்கு உண்டானதும், இறைவனை எப்படியெல்லாம் நம்ம வந்து இது பண்ணி ஒரு உன்னதமான நிலைக்கு போகணுங்கிறத யார் நமக்கு உணர்த்துறாங்க அப்படின்னா குரு தான் நமக்கு உணர்த்துறாரு.
கண்டிப்பா
அந்த குருவோட வழிகாட்டல் இருந்ததுனால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில வெற்றிங்கிறத அடைய முடியும்.
கண்டிப்பா நிச்சயமா
அந்த காலகட்டங்கள்ல அரசு அரசவையிலேயே கூட ஒரு குருவாய் இருக்கக்கூடியவருக்கு தான் அதிக மதிப்பு மரியாதைகள் எல்லாமே இருக்கும்.
நிச்சயமா
நாம சொல்லுவோம், இந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா ஓலை குடிசையில இருக்கிறவங்கள சரியா யாரும் மதிக்க மாட்டாங்க. ஆனா அந்த காலகட்டங்கள்ல ஓ குடிசை வீட்டுலதான் இருப்பாரு குரு. ஆனா அந்த அரசர் அரியணையிலிருந்து இறங்கி வந்து அந்த குருவுக்கு உண்டான பாத சேவைகள்லாம் செஞ்சு அவரோட வழிகாட்டுதல நாட்டிவே அரசாங்கத்தையே நடத்திட்டு போகக்கூடிய தன்மை உண்டு இல்லைங்களா?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம் உண்மையான நிச்சயம்.
அப்படிங்கும் போது நமக்கும் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே அந்த குரு நமக்கு நல்ல விதமான போதனைகளையும் வாழ்க்கையுடைய தத்துவத்தோட அர்த்தத்தையும் நமக்கு சிறப்பிக்கக்கூடியவரா இருக்கிறாரு. அதுவும் விருச்சிக ராசி அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி, பல ரகசியங்களை அறியக்கூடிய ஒரு ராசி. மற்றவர்களை வந்து புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கக்கூடிய ஒரு ராசி. ஆனா இவங்களை யாருனாலுமே புரிஞ்சுக்க முடியாது. எல்லாத்து மேலேயும் அன்பு பாசம் வச்சிருப்பாங்க. ஆனா அதே சமயத்துல ஏமாற்றங்கள் அதிக சந்திச்சிருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தோம்னாலும் அதுவும் விருச்சிக ராசியா தான் இருப்பாங்க.
விருச்சிக ராசி தான். ம்
அன்பால் ஏமாந்தவர்கள், கடின உழைப்பை பெற்றவர்கள் அப்படின்னு சொன்னோம்னா அது விருச்சிக ராசிக்காரர்கள் தான். அப்படிப்பட்ட இவர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஏற்றத்தை தருமா, மாற்றத்தை தருமா, என்ன விதமான நற்பலன்கள் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு. ஏன்னா வருட கிரகங்களா இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு பக்கம் பயிற்சி ஆயிட்டாரு, அடுத்தது குருவுடைய பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி, இது மாதிரி பல்வேறு பயிற்சிகள் இந்த வருடத்திலேயே அவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னா என்ன விதமான மாற்றங்கள் அப்படிங்கறது எதிர்பார்ப்போட ஆவலோட காத்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு நற்செய்தியா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா ஆஹ் குரு இருக்கிற இடத்தை விட பாக்குற இடம் தான் சிறப்பு. அப்படிங்கும்போது உங்களுக்கு ரெண்டு ஐந்துக்கு உண்டானவர் குரு பகவான் எட்டாம் இடத்துல போய் அமர்ந்து, அந்த எட்டாம் இடம்ங்கிறது நாஸ்தி ஒரு பக்கம், இருக்கிற இடம் நாஸ்தி, பாக்குற இடம் தான் சிறப்பு அப்படின்னு சொல்லுவப்ப அவருடைய எட்டாம் இடத்துல இருந்து ஐந்தாம் பார்வையாக பனிரெண்டாம் வீட்டையும், அடுத்தது ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தையும், அடுத்தது நான்காம் இடத்தையும் வந்து குரு வந்து பார்வையிடுறாரு. அப்படின்னா இந்த இடங்களை பாக்குறதுனால என்னங்க சிறப்பு அப்படின்னா, இது நாள் வரையிலும் நிம்மதியான உறக்கம் அப்படிங்கிறது இல்லாம இருந்தீங்க. நாய் மாதிரி அலைஞ்சி பேய் மாதிரி திரிஞ்சு வாழ்க்கையில எல்லா வித கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அனுபவிச்சக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொன்னா அது விருச்சிக ராசி தான். ஏன்னா நம்பி நம்பி ஏமாந்தீங்க. நிறைய விஷயங்கள் குடும்பத்திலையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, நட்பு வட்டங்கள்லயும் சரி, தொழில் ரீதியாவும் சரி, ஏகப்பட்ட இடைஞ்சல்கள், மன சங்கடங்கள் இது மாதிரி எல்லாம் நிறைய இருந்தது. இனியாவது ஒரு ஏற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு பார்க்கும்போது தனஸ்தானாதிபதியே எட்டாம் இடத்துக்கு போயிட்டாரே அப்படின்னா பணம் வருமா வராதா, என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கலக்கு இருக்கும். மறைமுக வருமானங்களை உண்டு பண்ணி கொடுப்பாரு. நம்பர் ஒன், ஓகேங்களா? குடும்பத்துல வருமானங்கிறது உண்டு. உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் எல்லாமே இனி மாற்று சிந்தனைகளை யோசிக்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதே போல பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் இனி உங்களுக்கு திட்டம் போட்டு செயல்படக்கூடிய ஒரு தன்மையையும் உருவாக்கி கொடுப்பாரு. சரிங்களா? அது மட்டும் இல்லாம நான்காம் இடத்தை பாக்குறதுனால வீடு, புது வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்புகளும் அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி கட்டக்கூடிய அமைப்புகளையும் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம வண்டி வாகனங்கள், ஓகேங்களா? புதுசா வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ இல்ல வேற வண்டி மாத்துறதுக்கோ இது மாதிரி அமைப்புகள் எல்லாமே வரும். ஏன் அந்த ஒரு சிறப்பை வந்து குரு பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாரு. ஏன்னா வண்டி வாகனம் வந்துருச்சுன்னா உங்களோட லைஃப் ஸ்டைல் என்ன ஆகுது, சேஞ்ச் ஆகுது. அப்படிங்கிறப்ப நமக்குன்னு ஒரு சமுதாயத்துல ஒரு அந்தஸ்து உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது நாள் வரையில அடையாளம் தெரியாம மறைமுகமா இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமேல் நான் என் வழி தனி வழின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கை லைஃபை ஓட்டுவீங்க. ஒரே விஷயம் மட்டும் நான் சொல்றேன், என்னன்னா இப்ப குரு பெயர்ச்சி ஆகட்டும் ராகுகேது பெயர்ச்சி ஆகட்டும், இது வந்து பொதுவான பலன்கள் தான். அவரவருடைய சுய ஜாதகம், ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில தான் வந்து அதனுடைய தசா புத்தி அடிப்படையில மாற்றங்கள் உண்டு. அதனால நீங்க வந்து உங்க அருகில் இருக்கக்கூடிய அல்லது ஆன்லைன்ல இப்ப ராஜநிலையில எங்களை நிறைய astrologers இருக்கிறோம், அவர்கள் மூலியமாவோ இல்ல டெய்லியும் நாங்க வந்து நேரலை மூலியமாவும் உங்களுக்கு கேள்விக்குண்டான பதில்கள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறோம். அதை நீங்க வந்து உங்க சுய ஜாதக அடிப்படையில எப்படி இருக்குதுன்னு நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை ஏற்றங்கள் கொடுக்கும். சரிங்களா? எதுக்காக இது சொல்றேன்னா, பொது பலன்கள் மட்டும் நீங்க கேட்டுக்கிட்டு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு நினைச்சிட்டு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டோ ஏதாவது ஒண்ணு செஞ்சு நாளைக்கு சிக்கல்கள் ஆச்சுன்னா இப்படி சொல்லிட்டாங்க இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சு வருத்தப்படக்கூடாது. அதனால உங்க சுய ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சரிங்களா? குருவோடைய இது வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் இருக்கிற இடத்தை விட பாக்குற இடம் சிறப்புன்னும். வண்டி வாகனம் வாங்குவீங்க, அடுத்தது வீட்டுல வருமானம் வரும், சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும், குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷமான சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? ஆனா அதே சமயம் நமக்கு அஹ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், மறைமுகமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இது எல்லாமே இருக்கு அப்படிங்கிறதையும் அதையும் மனசுல வச்சுக்கோங்க. வாக்குவாதங்கள் வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்ல அப்படின்னா ஓவரா நான் தான் பெருசு நீ தான் பெருசு, ஏன்னா ஆல்ரெடி விருச்சிக ராசின்னா அதுக்கு செவ்வாயோடைய அதிபதி, எப்பயுமே அந்த இடத்துல ஒரு வீரம் ஒரு ஆவேசம், என்ன என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டுங்கிற ஒரு கோபம் அந்த இடத்துல இருக்கும். அது எல்லாமே கொஞ்சம் நீங்க குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். ஆனா அதே சமயத்துல உங்களால ஜெயிக்க முடியும். ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு பிள்ளைகளால மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்பு. ஏன்னா அஞ்சாம் இடத்தோட அதிபதி எட்டாம் இடத்துல போயிடுறாரு இல்லைங்களா? அப்படிங்கிறதுனால மன வருத்தங்கள், குழந்தைகளால மன சங்கடங்கள் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நீங்க இந்த காலத்து குழந்தைங்களுக்கு ஏற்றார் போல உங்களை நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் அந்த அந்த கால போக்குல நம்மள என்ன பண்ண முடியும், சரியா இருக்க முடியும். அது மட்டும் இல்லாம எட்டாம் இடத்தில் குரு இருந்தாரு அப்படின்னா அர புலிப்பாணி பாடல்கள்ல பாத்தீங்க அப்படின்னா கே கேளப்பா அரசருடைய பயம் உண்டு, அரசாங்கத்தினால தொந்தரவுகள் உண்டு. அடுத்தது கட்டிய கணவன் அல்லது மனைவி, ஆணா இருந்தா பெண், பெண்ணா இருந்தா ஆண், உங்களுடைய ஆஹ் ஹஸ்பண்ட் அதாவது கணவன் மனைவி உறவுக்குள்ள சிறு சிறு சங்கடங்களையும் அவமானங்களையும் சந்திக்க நேரிடும். கணவனா இருந்தா மனைவியால, மனைவியா இருந்தா கணவனால சில சங்கடங்களை சந்திக்க நேரும். அடுத்தது ரோக பிடியினால அவஸ்தைகள் ஏற்படும் அப்படின்னு புலிப்பாணி பாடல்கள் நமக்கு சொல்லுது. அப்படிங்கிறப்ப நாம என்ன பண்ணணும், அரசாங்கத்துல உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களாகட்டும், அடுத்தது தனியார் துறையில வேலைகள் செய்யறவர்களாகட்டும், கூட இருக்கிறவர்களால உங்களுக்கு உபத்திரங்கள் உண்டு. அதனால ஒவ்வொருத்தர்கிட்ட பார்த்து பேசும் போதும் நீங்க கவனமா பேசணும். சரிங்களா? அது மாதிரி இருந்ததுன்னா மிக சிறப்பு கொடுக்கும். இல்ல அப்படின்னா வீணான அஹ் நம்மளோடது ப்ரொமோஷன் கிடைக்கிற இடத்துல டீம் ப்ரொமோஷன் ஆகி வேலை விட்டு நிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உருவாக்கி ஊர் விட்டு ஊர் மாறுற அளவுக்கு கொண்டு போய் எல்லாமே நமக்கு இது மாதிரியான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்துரும். அதனால நீங்க கொஞ்சம் அலுவலகத்துல கொஞ்சம் பார்த்து பேசணும். கம்யூனிகேஷன் இன்னைக்கு எல்லாமே போன்ல தான் எல்லா விஷயங்களும் பேசுறாங்க. அப்படிங்கிறப்ப ரெக்கார்டிங் ஆப்ஷன்ங்கிறது இருக்கிறதுங்கிறத கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படிங்கிறப்ப பேசுற விஷயங்கள் உங்களுக்கு யாரை பத்தி யாரையும் சொல்லாதீங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்தீங்க அப்படின்னா எப்படியாப்பட்ட கிரக பயிற்சி வந்தாலும் அது ஒண்ணும் பண்ணாது. இந்த குருவருள் உங்களுக்கு திருவருளா கிடைக்கணும் அப்படிங்கும் போது நீங்க தற்சமயம் நம்ம அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்கள்ல நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் கலர் வஸ்திரம் இது பண்ணி மூணு நெய் தீபம் போட்டு வியாழக்கிழமை மாலை நேரத்துல சுண்டல் வந்து இது பண்ணி நாலு பேருக்கு தானங்கள் கொடுத்து சர்க்கரை பொங்கலும் சுண்டலும் நீங்க கொடுக்கலாம். கொடுத்து தானம் பண்ணி அது மட்டும் இல்லாம ஆஹ் உங்க பேர்ல அர்ச்சனையே செஞ்சு உங்க குடும்பத்தில் இருக்கிற பேர்களையும் அர்ச்சனை பண்ணி நீங்க குரு பகவானை வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா குருவால வரக்கூடிய கெடுபலன்கள் விலகி உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோக அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? இது ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்கன்னா மேடம், இப்போ உடனே குரு பயிற்சி, உடனே அடுத்தது ராகு கேது பயிற்சி வருது. இது என்ன பண்ணும்? ராகு கேது நல்லது பண்ணுவாரா இல்ல அவரு ஏதாவது பிரச்சனைகள் கொடுப்பாரா? தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் அலர்ட்டா நாங்க இருப்போம்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அதுவும் எனக்கு தெரியுது, நீங்க கேட்கிற விஷயங்கள் எனக்கு புரியுது. ஏன்னா ஆல்ரெடி சனி பயிற்சி பலன் நம்ம rajanilai tv மூலியமா உங்களுக்கு சொன்னோம். உப்ப ராகு கேதுவுடைய பயிற்சியும் இதுலயும் உங்களுக்கு சொல்லிடலாம்னு சொல்லிட்டு எங்களுடைய சகோதரர் rajanilai ராஜசேகர் ஐயா வந்து மருதமலை குருஜி ஐயா எங்க அவரும் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சரி நம்மளுடைய நேயர்களுடைய விருப்பத்துக்காக இரண்டையும் ஒரே தடவை நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவர்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தங்களை தயார்படுத்திக்குவாங்க, அதுக்குண்டான கோவில்கள் போயிட்டும் வருவாங்க, கொஞ்சம் அவர்களோட வாழ்க்கையும் சுபிட்சம் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்ப ராகுகேது பயிற்சியும் நம்ம சொல்றோம். அதாவது குரு வந்து ஒரு வருஷம் தான் ஒரு ராசியில இருப்பாரு. ஆனா ராகு கேது பகவான்கள் என்ன பண்ணுவார்னா ஒரு ராசியில ஒன்றரை வருஷம் இருப்பாரு. எல்லாருமே வளமிருந்த இடமா சுத்துனாங்கன்னா ராகு கேது மட்டும் இடமிருந்து வளமா சுத்துவாங்க. அப்படிங்கும் போது கன்னியில இருக்கக்கூடிய கேது பகவான் சூரியனை நோக்கி சிம்ம ராசிக்கு போறாரு. அதே போல மீன ராசியில இருக்கக்கூடிய ராகு பகவான் அடுத்தது வந்து கும்பத்துக்கு வராரு. இப்படி வரும்போது உங்க ராசிக்கு எத்தனாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது உங்க ராசிக்கு எத்தனாம் இடம்? நான்காம் இடத்துக்கு வராரு. இந்த சைட்ல பத்தாம் இடத்துக்கு போறாரு. அப்படிங்கிறப்ப இது என்ன விதமான பலன்கள் கொடுக்கும், அவர் இருக்கிற இடத்துல என்ன பலன், அவர்னால பாக்குற இடத்துக்கு என்ன பலன் அப்படின்னு போது இவர்களை பொறுத்தளவு ராகு போல் கொடுப்பாரும் இல்லை, கேது போல் கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிறப்ப ராகு அந்த இடத்துல இருக்கும்போது என்ன பண்ணுவார் தெரியுங்களா? நான் சொன்ன ஏற்கனவே குரு போடைய பார்வையினால வீடு மனை வாங்குற யோகம் இருக்குன்னு சொன்னோமா, இது ராகுவும் வந்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பா வீடு ஆல்ட்ரேஷனோ வீடு கட்டுறதோ மனை வாங்குறதோ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். எப்படி வாங்குவீங்க? கடனை வாங்கி வாங்குவீங்க. அதுதான் உங்களுடைய ஹைலைட்டு. பத்தாயிரம் ரூபாய் வாங்கலாம், ஒரு லட்ச ரூபா வாங்கலாம்னா அஞ்சு லட்ச ரூபாய் கடன் கொடுத்துருவாங்க. சரிங்களா? இன்னும் ராகுடைய பார்வை ஆறாம் இடத்துக்கு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கேட்காமயே ஒரு சில உதவிகள்லாம் தானா உங்களுக்கு கிடைக்கும். ஆனா கொஞ்சம் விரலுக்கேத்த வீக்க மாதிரி உங்களோட இது அறிஞ்சு நீங்க கடனை வாங்குங்க. இல்லைன்னா நாம என்ன பண்ண வேண்டியது இருக்கும், வீட்டையே வித்து வட்டி கட்டுற மாதிரியானது கொண்டு போயிரும். ஓகேங்களா? அதனால நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு விஷயம் நீங்க பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மருத்துவ செலவுகள், தேவையற்ற செலவுகள் இதெல்லாம் கொஞ்சம் வரும், அதையும் நீங்க கொஞ்சம் பாத்துக்கோங்க.
ஆஹ் அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வண்டி வாகனங்கள் கண்டிப்பா வாங்குவீங்க. நீங்க என்ன டூ வீலர் வாங்கணும்னு நினைச்சது ரொம்ப நாளா தள்ளி போய்கிட்டே இருந்தது அப்படிங்கிறதும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். பத்தாம் இடத்துல ரா கேது பகவான் இருக்கிறதுனால தொழில் ரீதியான பிரச்சனைகள், அரசாங்கத்தால தொந்தரவுகள் கண்டிப்பா உண்டு. ஏன்னா சூரியனை நோக்கி கேது பகவான் போகும்போது கிரகண அமைப்பு மாதிரி ஏற்படுத்தும். ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப என்ன பண்றோம், என்ன சொன்னோம், என்ன செய்யறோங்கிறது நமக்கு தெரியாது. அந்த டிகிரி தாண்டறப்பதான் நமக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ரிலாக்ஸ் நமக்கு கிடைக்கும். அதனால தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரும் உத்தியோக அமைப்புகள்ல இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா டீல் பண்ணுங்க. பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அல்லது ஏஜென்சிஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, அப்படி இருக்கக்கூடியவர்களும் என்ன பண்ணணும்னா பேச்சுல நிதானம் செலுத்தி கவனமான முறையில பண்ணனா மட்டும்தான் உங்களுக்கு அதுல வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாம எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்தையும் பாக்குறதுனால நீங்க ஒரு விரக்தி தன்மைக்கு போவீங்க. என்னடா லைஃப் இன்னைக்கு மாறும் நாளைக்கு மாறும், ஆடி போனா ஆவணியில டாப்ல வந்துருவோம்னு சொல்றாங்க, கடைசியா பார்த்தா இன்னும் எங்க லைஃப் இப்படியே தானே இருந்துகிட்டு இருக்குது, இதுல மாற்றம் இருக்காதா, என்னடா வாழ்க்கை இது, எதுக்கு நாம இருக்கணும் முதல்ல அப்படிங்கிற எஸ்டீம்க்கெல்லாம் போவீங்க. தயவு செஞ்சு நான் சொல்றேன், ஒரு சாதனையாளர் ஆகணும்னா பல சோதனைகளை கடந்தாதான் சாதனையாளர் ஆக முடியும். எடுத்தவனே ஒரு சா சாதனை நமக்கு கிடைச்சா கிடைச்சிராது. அதே போல சாதாரண மனிதனையும் சாதனை மலை மனிதன் ஆக்குறது எப்படி? ஒரு சித்தருடைய அந்தஸ்து சிவபெருமான் எப்படி கொடுக்கிறாரு? அவருக்கு பலவிதமான சோதனைகளை கொடுத்துதான் அவருக்கு அந்த உலக அவரை பத்தி உலகுக்கு அறிவிச்சு அவர் தன்னோட எடுத்து அவரை வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கிறாரு. அப்படிங்கிறப்ப நீங்க பெரிய ஒரு ஞானி, வயதுக்கேற்ற அனுபவம் இல்ல, வயதுக்கு மீறிய அனுபவம் உங்களுக்கு உண்டு. ஓகேங்களா? இப்ப முப்பது வயசு அப்படின்னா அறுபது வயசு நபருக்கு என்ன அனுபவம் இருக்கணுமோ அது உங்ககிட்ட இருக்கும். அது மாதிரி நபர்கள் நீங்க. அப்படிப்பட்ட நீங்க வந்து சோர்ந்து போகலாமா? க கண்ணீர் வடிக்கலாமா? யாருக்குமே, அதாவது நம்ம கண்ணீர் வடிக்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு நீங்க வந்து மன வேதனைகளையும் மன கஷ்டங்களையும் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்குள்ளேயே புதைச்சு வச்சுக்குவீங்க. உங்களுடைய ராசியுடைய சின்னம் வந்து தேளா இருக்கலாம், ஓகேங்களா? ஆனா அது என்ன பண்ணுது, தனக்குள்ளேயே தன்னை வந்து ஆஹ் அப்படியே உருக்கிக்குது. ஓகேங்களா? அது மாதிரியான தன்மை உங்களுக்கு உண்டு. அதனால நீங்க எதுக்குமே கவலைப்பட வேண்டாம். ராகு கேது பெயர்ச்சி ஆகட்டும், குரு பெயர்ச்சி ஆகட்டும், சனி பெயர்ச்சி ஆகட்டும், எதுவா இருந்தாலும் நமக்கு ஒரு சவால்கள் கொடுத்திருக்கிறாங்க. அந்த சவால்கள்ல கடவுள் நம்மளை சோதிக்கிறாருன்னு அர்த்தம். கடவுளுடைய சோதனைகள் நமக்கு வருது அப்படின்னா கடவுள் நம்ம பக்கத்துல இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்படி புரியுதுங்களா? அந்த புரிதல் மட்டும் உங்களுக்கு வந்துருச்சுன்னா கடவுள் எனி டைம் நமக்காக கை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாரு. ஆனா நாம அதை ஏத்துக்கிற அளவுக்கு மன அளவுல தைரியமா இருக்கணும். அப்படி இருந்தோம்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். விவசாயிகளுக்கும் நல்ல ஒரு விளைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஆனா சூறாவளி காற்று இது மாதிரி வரக்கூடிய புயல் இது மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. புயலை தடுக்கிறதுக்காக பனைமர நம்ம வரப்போறங்கள்ல நட்டு நம்ம பாதுகாத்தோம் அப்படின்னா மிக சிறப்பு கொடுக்கும். அதே சமயத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்றதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் குறைவான இன்வெஸ்ட்மெண்ட்ல நிறைவான ஒரு பலனை பெறுங்க. அதிக ஆசை காமிக்கும். பத்து ரூபா போட்ட உடனே இருபது ரூபாயும் டபுள் இக்க ஒரே நாள்ல வந்துரும். அதை பார்த்துட்டு உடனே டக்குன்னு நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா பெரிய லாஸ் சந்திக்கக்கூடிய அமைப்பையும் உருவாக்கி கொடுத்துரும். அரசியல்வாதிகளுக்கு அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் நம்மை பத்தி குறைகள் நிறைகள்னு சொல்லி வதந்தியை கிளப்பிடுவாங்க. ஆனா எதுக்கும் நீங்க செவி சாய்க்காதீங்க. உங்களுடைய உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை நீங்க செய்யுங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். மாணவர்கள் வந்து படிப்புல கூடுதல் அக்கறை செலுத்தணும். அப்படி அக்கறை செலுத்தினா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நல்ல மார்க்கு நமக்கு நல்லா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அஹ் நம்ம வெளிநாடு போகக்கூடிய அமைப்பையும் உருவாக்கி கொடுக்கும். உத்தியோக சம்பந்தமாகவோ நம்மளுடைய தொழில் ரீதியாகவோ ஆன்மீக ரீதியாகவோ வெளிநாடு போகக்கூடிய அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். மாணவர்களும் படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய அமைப்பையும் ஒண்ணு உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? இது மாதிரி இருக்குது. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஆஹ் நட்பு வட்டம் பெருகும். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ragukethu பயிற்சியின் மூலியமா நிறைய நட்புகள் உங்களுக்கு புதுசா வருவாங்க. ஆனா அவர்கள்கிட்ட நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். குடும்பத்துக்குள்ள குடும்ப விஷயங்கள்ல உள்ள நுழைக்காம நீங்க பாத்துக்கோங்க. ஓகேங்களா? அந்நிய நபர்கள்னால உங்களுக்கு ஆபத்துகளும் நிறைஞ்சிருக்குது, பல நல்ல விஷயங்களும் நிறைஞ்சிருக்குது. அதனால அன்னப்பறவை போல நல்லது எது கெட்டது எதுன்னு பிரிச்சு பார்த்து நீங்க அதை வந்து இந்த காலத்துக்கேற்ற ஒரு சாதனையா ஒரு சூழ்நிலையை உருவாக்கி உங்களுக்கு சாதகமா நீங்க மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஏன்னா அவமானம் கெட்ட பேரு இதெல்லாம் வர்றதுனால கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். சரிங்களா? இப்ப இந்த காலகட்டங்கள்ல நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா திருப்பாம்புரம் அல்லது காளஹஸ்தி. ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னா உங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய நவகிரகத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் கேது பகவானுக்கு வந்து நீங்க விளக்கேற்றி ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிடுங்க. உங்க மிக மிக சிறப்பு கொடுக்கும். அடுத்தது ராகு பகவானால உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விதமான ஏற்றங்களை கொடுக்குது. கேது பகவான் ஒரு சில சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் கேது பகவானுக்கு உண்டான அதிதேவதையான விநாயகனை நீங்க வழிபாடு பண்ணனீங்கன்னாவே போதும், உங்களுக்கு எல்லா வித பிரச்சனைகளையும் அவரே முன்னின்னு தடைகள் எல்லாம் தகர்த்தெறிஞ்சு உங்க வாழ்க்கையில மேன்மைக்கு கொண்டு வரத்துக்கு செய்வாங்க. எங்கெங்க நீங்க கோயில் சொல்றீங்க, எங்கேயுமே எங்களால போக முடியறதில்ல அப்படின்னா அதனாலதான் எளிய பரிகாரமா உங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில், அரச மரத்தடியில இருக்கக்கூடிய பிள்ளையாரை நீங்க வழிபாடு பண்ணுங்க. ஆஹ் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுப்பாரு. மிக சிறப்பா இருக்கும் அப்படிங்கறத இதன் மூலியமா தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷமா வந்து விருச்சிக ராசிக்கு பலன் சொன்னீங்க.
பொதுவாக பலன் அப்படிங்கிறது என்னன்னா, நடைமுறை பலன்களை வந்து புக்கு புக்கில் சொல்றதுக்கும் நாம சொல்றதுக்கும் வித்தியாசமா இருக்கு. நான் தேசிய மகளிர் அப்படின்னா, தேசியனா நேஷனல் அளவுக்கு நீங்க ஒரு பிரபலமான ஜோதிடர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏறக்குறைய வந்து நிறைய இந்த எண்கணித சம்பந்தமானது நிறைய ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஜோதிடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்காக நீங்க போட்டிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுது. ஏன்னா வந்து நான் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் உங்களை வருட விழாவில் நான் வந்துட்டே இருக்கேன். நான் உங்களுடைய வளர்ச்சி வந்து சிறப்பா இருக்குது. ஏன் வளரணும் அப்படின்னா, நல்லபடியாக சொல்லும் போது நம்மளுக்கு வளர்ச்சி இருக்குது. இப்போ ஏறக்குறைய வந்து நீங்க இந்த ராசி பலன் தெளிவா எல்லாமே நான் கேட்கணும், என்னென்ன கேள்வி கேட்கணும்னு நினைச்சும் எல்லா கேள்விகளுக்கும் நீங்க பதில் சொல்லிட்டீங்க. இருந்தாலும் நான் ஒரு ரெண்டு ஒரு கேள்வி கேட்கணும் அல்லவா? இப்ப பொதுவாக வந்து ராகு நாலு நாலு இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ராகுடன் கேது ரெண்டில் நாலு எட்டு ஐந்து பத்தில் ராகு நாலுல இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. ஏன்னா இப்ப ராகு வந்திருக்குது. ஆனா அதே சமயத்துல வந்து குரு பார்க்குதா அப்படிங்கிற விஷயத்து கூட குரு வந்து குரு பார்வை கிடையாது. குரு வந்து விருச்சிக ராசி.
ஐயா, அந்த நாள்ல ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லல மறந்துட்டேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, நாலாம் இடத்துல ராகு பகவான் வரும்போது அது தாயாருடைய ஸ்தானம்.
ம் பேசுங்க.
ஒரு பக்கம் நமக்கு வண்டி வாகனம் வீடு சம்பந்தப்பட்ட உயிரற்ற பொருள்களை நமக்கு அந்த காரகத்துவம் கொடுத்தது அப்படின்னா, உயிருள்ள பொருட்களான அதன் உறவுகளுடைய காரகத்துவம் அந்த இடத்துல அஹ் பாதிக்கப்படுற ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். அப்படிங்கிறப்ப தாயாருக்கு உடல்நிலை பாதிப்புகளும் இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனா குருவோடைய பார்வையினால அது ஓரளவுக்கு பெரிய அளவுக்கு போகாம சின்ன சின்ன இதுல வந்து சரி பண்ணக்கூடிய அமைப்பையும் உருவாக்கி கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு
இதுல சொல்ற விஷயம் வந்து ஆங்கில மருத்துவத்துக்கு போக வேண்டியது. இப்ப நீங்க சொன்ன விஷயத்தை பார்க்கும்போது பொதுவாக நாலில் ராகு இருக்கும்போது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆங்கில மருத்துவம் அப்படிங்கிறதுக்கு போக வேண்டிய பெரிய பிரச்சனை இல்லை, பெரிய இஷ்யூ எல்லாம் வராது அது.
ம் ம் ம்
அதனால ஒரு நல்ல ஒரு ஒரு அழகான பலன்.
ம்
எல்லாமே நம்ம கேள்வி கேட்காத பலன்கள் பூரா சொல்லிட்டு வெளிநாடு உள்நாடு நிறைய அனைத்தனை போன தடவை நான் நிறைய கேட்டோம்.
ம்.
அப்போ இருந்தாலும் என்ன அப்படின்னா, இப்ப திருமணம் அப்படிங்கிற விஷயம் ஏதாவது இருக்குதா ஒரு விஷயத்து மட்டும்? ஏன்னா திருமணம், ஏன்னா வீட்டுல குரு இருக்கு, குரு பலன் எல்லாம் சொல்றாங்க. திருமணம் வந்து நிறைய நடக்காம இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய பேத்துக்கு இருக்குது. திருமணம் சம்பந்தமான விஷயத்தை மட்டும் கேளுங்க.
இல்ல, திருமணம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பா குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறதுனால ஒரு குடும்ப அமைப்பை உருவாக்கி கொடுத்துருவாரு. ஆனா அதே சமயத்துல சனி பகவான் வந்து களத்திரஸ்தானத்தை பார்வையிடுறாரு.
ம் கண்டிப்பா.
அதனால வந்து அதுல தடை ஏற்பட்டு அவங்க நடக்காது அப்படின்லாம் கிடையாது, நடக்கும்.
சரிங்க. ம்
அவர்களுடைய சுய ஜாதக அடிப்படையில நடக்கக்கூடிய தசாபுத்தி அடிப்படையில அவர்களுக்கு களத்திர ஸ்தானாதிபதி திசையோ அல்லது குடும்ப ஸ்தானாதிபதி திசையோ நடக்குது, புத்தியோ நடக்குது அப்படின்னா கண்டிப்பா திருமணத்தை நல்ல ஜெகஜோதியா நல்லா பண்ணி வைப்பாருங்க ஐயா.
ம் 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 ஏன்னா ஒரு சிலர் வந்து ராகுக்கு அது மிட் பாயிண்ட் எடுப்பாங்க. அந்த மிட் பாயிண்ட் எடுக்கும்போது என்னன்னா, நம்ம ராகு அப்படிங்கிற போது கும்பத்துக்கும் சிம்மத்துக்கும் வந்து விருச்சிகம் வந்து மிட் பாயிண்டா வருது, விருச்சிகம் மிட் பாயிண்டா வருது வருது.
ஆமா.
ஸோ வந்து அதனால வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்கறேன் நான்.
இல்லைங்க ஐயா, அதுக்கு அதுக்குதான் சர்ப்பசாந்தி அவங்க செஞ்சிட்டாங்கன்னா அவர்களால வரக்கூடிய அந்த பாதிப்புகள் வந்து குறைஞ்சு அவர்களுக்கு நன்மை கொடுக்கிற மாதிரியானது இருக்கும்.
அழகு, ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்குது. ஏறக்குறைய ஒரு தேசிய கூட்டமைப்பு அப்படிங்கிற அடிப்படையில வந்து மகளிர் கூட்டமைப்பு இல்லைங்களா, அதில் வந்து ஒரு அற்புதமாக வந்து ஜோதிடத்தில் வந்து சிறந்த முறையில் சேவை செய்து கொண்டு, அதே மாதிரி வந்து தான் வளர்ந்தால் மட்டும் பத்தாது அப்படின்னு சொல்லி போட்டு வருடந்தோறும் வந்து இருக்கக்கூடிய தமிழகத்தில் பல திசையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்களை பூரா வர வச்சு ஒரு சிறந்த முறையில் எல்லாத்தையும் பேச வச்சு பங்களிப்பு செய்து, அதே போல உணவுகள் இதெல்லாம் விருந்தோம்பல் முறைகளை பூரா செஞ்சு ஒரு சந்தோஷப்படுத்தி தான் பெற்ற இன்பம் வையகம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப முகப்பிடித்த ஜோசியர், மிக பிடித்த ஜோசியர்னு சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த நிலையில் நம்ம ஜோசியர் தானே ராசி பலன் சொல்ல முடியும். அற்புதமான ஜோசியர் வந்து இங்க வந்து கனகாம்பாள் அவர்கள் வந்து விருச்சிக ராசியோட பலனை வந்து தெள்ள தெளிவா நம்மளுக்கு சொன்னாங்க. அவருக்கு வந்து rajanilai tv சார்பில் வந்து நேயர்கள் சார்பிலும் வந்து என்னுடைய சார்பிலையும் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நன்றிம்மா.
நன்றிங்க ஐயா, நன்றி. நம்ம rajanilai tv நேயர்களுக்கும் இதனை ஒருங்கிணைத்து நமக்கு எல்லாத்துக்கும் ஆஹ் பலன்களை எடுத்துக்கூற பண்றதுக்காக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்க நமது சகோதரர் அவர்களுக்கும், இதனை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்ம rajanilai ராஜசேகர் ஐயா நிறுவனர் நம்ம சகோதரர் ராஜ ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் இதை தலைமையேற்று வழிநடத்தி சிறப்பா, அதாவது நாங்க ஒரு சில பாயிண்ட்ஸ் மறந்திருந்தா கூட அடுத்தது நேயர்கள் உங்களுக்காக இதெல்லாம் எப்படி இருக்கும், இவர்களுக்கு இது சாதகமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எங்களுக்கு குரு ஐயா தான். ஏன்னா வாழ்க்கையில எப்படியெல்லாம் வ- வழி நடத்தணும், எப்படியெல்லாம் போகணும், எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும் நீங்க செய்யுமா, எங்களுக்கு உங்களுக்கு வேணுங்கிற அத்தனை சப்போர்ட்டுமே நாங்க உங்களுக்கு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜசேகர் ஐயாவும் சரி, மருதமலை குருஜி ஐயாவும் சரி, எங்களுடைய அமைப்புக்கு ஒரு பக்கத்துணையா இருந்து, எப்படி சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு ஆணோடைய வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருக்கிறா, அதே மாதிரி ஒரு பெண்ணுடைய வெற்றிக்கு பின்னாலேயும் அவருடைய கணவர், சகோதரர்கள், நல்ல குருமார்கள், இது போல இருக்கக்கூடியவர்களும் எங்களுக்கு பக்கத்துணையா இருக்கிறதுனாலதான் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிக்கட்டுகளா எங்களுக்கு இருந்து தொடர்ந்து இந்த ஜோதிட சேவையை வந்து உங்களுக்கு நாங்க வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். இந்த கமெண்ட் பாக்ஸ்ல உங்க ராசிகளுக்கு எப்படி இருந்தது கடந்த காலங்கள் பற்றியும், அடுத்தது இப்ப நாங்க சொல்லக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கிறதுங்கிறத பற்றியும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து எங்களுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. டெய்லியும் நைட் வந்து நேரலை நிகழ்வு நடக்குது, அதுலயும் நீங்க பங்கெடுத்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான ஒரு நிகழ்வு, ஏன்னா இலவசமா நான் கொடுக்குறோம். ஐயாலாம் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து நமக்காகவே இங்க வந்து உங்களுக்காக நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிறாரு. அப்படிங்கிறப்ப ஐயாவுடைய அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப சிரமம். அப்படிப்பட்ட அவரே நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வழிகாட்டுறாரு அப்படின்னா கண்டிப்பா நீங்க அதை கேட்டு உங்க வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு குருவருள் பெற்று திருவருள் பெற்று நீங்க சிறப்பா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்மா.
Thank you.
ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.